வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இந்த குடும்ப ஆட்சியை நாங்கள் அறவே தகர்க்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து குடும்ப ஆட்சியை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது ஜனநாயக நாட்டிற்கு நல்லதல்ல.
Modi வந்து டெல்லியில பாரத பிரதமரான பிறகுதான் உலக அளவில் இந்தியாவுடைய பெருமை கூடியது.
ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. ஒரு ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு ஆட்சியை கொடுக்கவில்லை.
எழுபது பேர் இருக்காங்க அவங்க அமைச்சரவையில. யாராவது ஒருத்தராவது இந்த மாதிரி இங்க லஞ்சம் வாங்கினாரு, ஊழல் பண்ணாரு இல்லவே இல்லை.
ஆயிரத்தி அறுநூறு மாணவ மாணவிகளை ஏழ்மை வறுமை கோட்டு கீழே உள்ள மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இன்றைக்கு பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன். அதோடு அவர்களுக்கு வேலையும் பாதி பேருக்கு மேல் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு.
சார் வணக்கம். உங்களுடைய சொந்த நிதியில் இருந்து இந்த தொகுதிக்கு பல கோடி ரூபாய் மக்களுக்காக செலவு செய்திருக்கிறீர்கள். போன முறை இருந்ததை விட இந்த முறை மக்களிடத்தில் உங்களுடைய ஆதரவு அதிகரித்திருப்பதற்காக பார்த்திருக்கிறீர்களா?
நிச்சயமாக இரண்டு காரணங்களுக்காக மக்கள் நான் திரும்பி வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒன்று, மைய அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்படும் நிதிகள் எல்லாம் அவர்கள் கேட்ட வகுப்பறைகள் பள்ளி அரசு பள்ளிகளுக்கு, அதே போல் சமுதாய கூடங்கள், அதே மாதிரி ரேஷன் ஷாப்புகள், மேலும் நீர் தொட்டிகள், இதெல்லாம் செய்து கொடுத்துருக்கிறேன். அந்த வகையில் யாரெல்லாம் எந்த தொகுதி எந்தெந்த தேவைகள் இருக்கிறது சொன்னால் அது முழுமையாக அந்த பதினேழு கோடி ரூபாயை அத்தனையும் செலவு செய்திருக்கிறேன். பெரும்பாலும் ஒரு எம்பி என்பவன் என்பவன் அந்த மைய மைய அரசு கொடுக்கிற முழு நிதியையும் மக்கள் விரும்புகிற அந்த திட்டத்திற்கு கொடுத்து அதை செய்வது தான் முக்கிய வேலை என்பது நாடறியும். அந்த வகையில் அதை செய்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சொந்த நிதியில் நான் சொன்னது போல் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறேன் உயர்கல்விக்கு.
பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எனக்கு ஆறு லட்சம் வாக்குகளை தந்து பெருமைப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தில் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, நீ கேட்டது எதுவாக இருந்தாலும், அது பள்ளிக்கூட வகுப்பறைகளாக இருந்தாலும், அல்லது நீர்த்தேக்க தொட்டியாக இருந்தாலும், அல்லது சமூக கூடமாக இருந்தாலும், ரேஷன் ஷாப்புகளாக இருந்தாலும் அத்தனையும் செய்து கொடுத்திருக்க என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதை விட முக்கியமானது இந்த ரயில்வே திட்டம். இந்த ரயில்வே திட்டம் உங்களுக்கு பல பத்தாண்டுகளாக, அதாவது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக காமராஜர் காலத்திலிருந்து பெரம்பலூர்ல ஒரு ரயில்வே லைன் வரணும், நீங்கள்லாம் ரயில் ட்ரெயினில் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அது ஐம்பது ஆண்டு காலமாக கனவு திட்டமாகவே இருக்கிறது. எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், முடிவில் எதுவும் செய்ய முடியவில்லை. அது சரியாக வராது என்று மைய அரசு அந்த ஃபைலை மூடி போட்டாங்க. நான் வந்த பிறகு அவர் பிரதமரை மூன்று முறை பார்த்திருக்கிறேன், நிதியமைச்சரை பார்த்திருக்கிறேன், ரயில்வே அமைச்சரை பார்த்திருக்கிறேன். அத்தனை பேரையும் பார்த்து அந்த மூடப்பட்ட அந்த ஃபைலெல்லாம் மீண்டும் திருப்பி எடுத்து தூசு தட்டி இன்றைக்கு அதுக்கு உயிர் கொடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் அதற்கான நிதி ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று மரியாதைக்குரிய ரயில்வே அமைச்சர் சொல்லி இருக்கிறார். உறுதியாக அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இதை இணைக்கிற அந்த ரயில்வே திட்டம் உறுதியாக வந்து சேரும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வாக்களித்தால் உறுதியாக அந்த ஊரில் உங்கள் ட்ரெயின் ஓடும். அதுக்கடுத்தது இப்போ நடக்கிற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், டெல்லிக்கான தேர்தல். இப்போ டெல்லியில யார் ஆட்சி அமைப்பது அப்படின்னு பார்க்கிற போது கடந்த பத்தாண்டுகளாக மரியாதைக்குரிய modi அவர்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் மிக சிறப்பாக ஆட்சி புரிந்திருக்கிறார். நாட்டு வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அவர் ஆட்சியில் எந்த ஒரு குற்றமும் அல்லது கரப்ஷன்ங்கிறதோ அதெல்லாம் கிடையாது. அங்க வந்து ஒரு அந்த அவங்க எழுபது பேர் இருக்காங்க அவங்க அமைச்சரவையில. யாராவது ஒருத்தராவது இந்த மாதிரி இங்க லஞ்சம் வாங்கினாரு, ஊழல் பண்ணாரு இல்லவே இல்லை. அந்த வகையில நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, modi வந்து டெல்லியில பாரத பிரதமரான பிறகுதான் உலக அளவில் இந்தியாவுடைய பெருமை கூடியது. உலக நாடுகள்ல இந்தியான ஒரு சாதாரண நாடு, அது வறுமை நாடு, ஏழ்மை நாடு என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர் வந்த பிறகுதான் இன்றைக்கு இல்லை, இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை விட இது வேகமாக வளர்கிறது என்று உலக நாடுகள் இந்தியாவை மதிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒண்ணு வச்சுங்க, உங்களுக்கு வீட்டுல முக்கியமா அந்த தலைமையா இருக்கிற உங்க குடும்ப தலைவருக்கு மரியாதை இல்லை என்றால் பிள்ளை அங்க இருக்கிற உறுப்பினர் யாராக இருந்தாலும் மரியாதை இல்லை தான். அது மாதிரி இந்திய பிரதமருக்கு மரியாதை இல்லை என்றால் நாட்டுக்கு பெரிய மரியாதை இல்லை, தமிழ்நாட்டுக்கும் மரியாதை இல்லை, நமக்கும் மரியாதை இல்லை. அந்த இன்றைக்கு அந்த மரியாதையை கூட்டி கொடுத்திருக்கிறார், பெருமையை கூட்டி கொடுத்திருக்கிறார். அதனால அவருடைய காலத்தில் தான் இந்தியா நிச்சயமாக வர வேண்டிய வர வர முடியும். வேற யார் வந்தாலும் இந்த மாதிரி நடக்காது. நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்றைக்கு நாம் பாரத பிரதமர் மோடியை பெற்றது. அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய கடமையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது நல்ல எம்பியை நீங்கள் தேர்ந்தெடுக்க அனுப்பணும். கடந்த முறை தேர்ந்தெடுத்தீர்கள், என்ன செய்தேன் என்பதை உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன்.
சார், பெரம்பலூர் தொகுதிக்கு நீங்கள் கொடுக்கும் முக்கிய வாக்குறுதிகள் என்னங்க?
மைய அரசு ஒவ்வொரு எம்பிக்கும் கொடுக்கிற அந்த எம்பி ஃபண்டில் வருகிற தொகையை பாரபட்சம் இல்லாமல் ஆறு தொகுதிகளுக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பரவலாக அவர் தேவையான எதுவாக இருந்தாலும் அந்த நிதியிலிருந்து செய்து தரப்படும். ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன். அது சொந்த நிதியிலிருந்து என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் ஏழ்மையாக உள்ள குடும்பத்தில் படித்த பிள்ளைகளுக்கு மேல் படிப்பு படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும் என்று சொன்னேன். அந்த வகையில் ஆயிரத்தி அறநூறு மாணவ மாணவிகளை ஏழ்மை வறுமை கோட்டு கீழே உள்ள மாணவி தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இன்றைக்கு பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன். அதில் பல பேர் இப்பொழுது இன்ஜினியர்களாக, அதே போல் எம்பிஏவாக, அதே போல் விவசாய கல்லூரி பட்டதாரிகளாக, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவர்களாக இன்றைக்கு மாறி அந்த குடும்பத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அதோடு அவர்களுக்கு வேலையும் பாதி பேருக்கு மேல் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
திமுக, அதிமுக என இரண்டு பெரிய கட்சிகள் தமிழகத்தில் இருந்தாலும் நீங்கள் பாஜகவை ஆதரித்தது மட்டுமல்லாமல் modi மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என தீவிரமாக குரல் கொடுப்பதற்கான காரணம் என்னங்க?
அடிப்படையில் இந்திய ஜனநாயக கட்சியும் பிஜேபி ஒரே கொள்கையை கொண்டவர்கள், தேசிய பார்வை கொண்டவர்கள், நாட்டு வளர்ச்சியை அடிப்படையாக வைத்து செயல்படுபவர்கள். அதனால் எங்களுக்கு பிஜேபியுடைய கொள்கை பிடித்திருக்கிறது. அதோடு modi அவர்கள் கடந்த பத்தாண்டு காலத்தில் மிகப்பெரிய நல்லாட்சியை, ஊழலற்ற ஆட்சியை கொடுத்திருக்கிறார். நாட்டு வளர்ச்சிக்காக நாளும் பாடுபடுகிறார். அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் இந்தியாவினுடைய மதிப்பீடு எங்கேயோ உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு வளர்ந்த நாடுகளெல்லாம் கூட இந்தியாவை பார்த்து ஆச்சரியப்படுகின்றன. குறிப்பாக டிஜிட்டல் அங்கிற அந்த பயன்பாட்டிற்கு எல்லா கிராமங்கள் வரை ஊடுருவி சென்று இருக்கிறது. இதை பார்த்து நமக்கு உள்ளபடியே உலக நாடுகள் மையத்தில் மிக பெருமையும் உயர்வும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த உலக நாடு தலைவர்களெல்லாம் பெரிய அளவில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை மதிக்கிறார்கள், வரவேற்கிறார்கள், பிரமி பிரமிப்படைகிறார்கள். அதனால் நம்ம சரியான தோழமையில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
நான் சொன்ன மாதிரி பிஜேபி எங்களுக்கு கொள்கை அடிப்படையில் ஒன்றும் வேறுபாடு அதிகமாக இல்லை.
உங்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய திமுக மற்றும் அதிமுக வேட்பாளர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றால் எந்தெந்த காரணங்களாக அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. இந்த கடந்த காலங்களில் இந்த ஆட்சிகள் எந்த கட்சி இரண்டு கட்சிகளும் ஒரு ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு ஆட்சியை கொடுக்கவில்லை. அது எல்லா மக்கள் பேசுகிறார்கள், பத்திரிகைகள் மீடியாக்கள் அதை பற்றி எடுத்து சொல்லி கொண்டு வருகின்றன. ரெண்டாவது, இந்த குடும்ப ஆட்சியை நாங்கள் அறவே தகர்க்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து குடும்ப ஆட்சியை அதிகப்படுத்தி வலுப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது ஜனநாயக நாட்டிற்கு நல்லதல்ல. அதனால் அதனுடைய அதே போல் அதிமுக குடும்ப ஆட்சி இல்லை என்பது எனக்கு தெரியும். ஒப்பீட்டு முறையில் அதிமுக சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறது என்றாலும் கூட இந்த இரண்டு கட்சிகளும் பல ஆண்டுகள் பா பார்த்து விட்டார்களா தமிழ்நாட்டு மக்களை. அதனால் ஒரு மாற்று கட்சி வர வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மாற்று அரசியல் கட்சி வர வேண்டும். அதன் மூலமாக புதிய சிந்தைகளும் புதிய கருத்துக்கள் புதிய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டும். அதற்கு நாங்கள் பிஜேபி எதிர்பார்க்கிறோம். பிஜேபி மிகப்பெரிய அளவில் வ வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தன்னுடைய செ என்னுடைய செல்வாக்கும் தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தொடர்ந்து மருத்துவத்திற்காகவும் கல்விக்காகவும் மக்களுக்கு கேட்பவர்களுக்கு பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக இது ரெண்டையும் வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த இரண்டு கட்சிகளும் பெரிய எங்களுக்கு மிகப்பெரிய போட்டி என்று நாங்கள் அச்சப்பட தேவையில்லை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?